வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. Sathyaraj அவர்கள் rajinikanth படத்தில் இணைகிறார். பல ஆண்டுகளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறுக்கு பிறகு இப்போ தான் இணைகிறார். இடையில எந்த ரஜினி படமும் அவர் நடிக்கலன்னு. அதற்கு காரணம் அவர் வந்து கதாநாயகன் ஆகிட்டார். கதாநாயகன் ஆனதுக்கப்புறம் rajinikanth படத்தில் எப்படி நடிக்க முடியும்? ஸோ அவர் அதற்கு பிறகு இணைய வாய்ப்பு இல்லை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு rajinikanth அவர்கள் படத்தில் Sathyaraj நடிக்கிறாங்க. Sathyaraj சமீப காலமாக பிற நடிகர்கள் படத்தில் அப்பா கேரக்டரு, அண்ணன் கேரக்டரு, முக்கியமான கதாபாத்திரங்கிற மாதிரியான ரோலில் தான் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் rajinikanth படத்தில் அவர் நடிக்கலை. rajinikanth சத்யராஜனுடைய இணைப்புங்கிறது உண்மையிலே சம ரகலையாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, rajinikanth ஒரு villain, குணச்சித்திர நடிகர், கதாநாயகன், சூப்பர் ஸ்டார் இந்த இடத்துக்கு வந்தவர். Sathyaraj villain, ஃபேமஸ் villain, கொடூர villain, இந்த மாதிரி ட்ராவல் படிப்படியாக பண்ணிவிட்டு rajinikanth villain நடித்தார். கமலஹாசனோட பல படங்களை villain, சிவகுமாருடன் இந்த மாதிரி விஜயகாந்த் படம், இந்த மாதிரி நிறைய படங்களில் அவர் நடித்துட்டு அப்படியே கடலோர கவிதைகள் இந்த எண்பத்தி ஆறுலேருந்து அப்படியே தொடர்ச்சியாக கதாநாயகன் ஆனார். அதற்கு பிறகு அவர் வில்லனாக நடிக்கலை. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே நல்லா பார்த்தீங்கன்னா ஹீரோயிசம், ஆக்ஷன், அதிரடி, நகைச்சுவை, villain, இது இரண்டுமே ரெண்டு பேருக்குமே நல்லா வரும். ரஜினி அந்த எந்திரனில் சொல்லுவார்ல, நான் பேசிக்காகவே வில்லைமா அப்படிங்கிறது. அப்புறமேட்டு அந்த villain கேரக்டர் பண்ணுவார் பாருங்க, சனா தலை சுத்துதா அப்படின்னு கேட்டுட்டு மே அப்படிங்கிறதெல்லாம் அந்த ரஜினி ரஜினிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த villain கேரக்டரை ரொம்ப ரசித்து ஸ்டைலாக செஞ்ச நடிகர் வந்து rajinikanth தான். villain கேரக்டரை மக்கள் வெறுக்கிற மாதிரி தான் பல நடிகர்கள் பண்ணியிருப்பாங்க. அப்படி வெறுத்தாதான் நல்ல villain, அடிக்கணும் பார்த்தாலே எப்படி இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறான் வாத்தியாரா, இப்படியே தான் வில்லன்களை பார்த்துட்டு வந்த சூழலில் villain வர்ற அந்த ஸ்க்ரீனை மக்கள் ரசிக்க ஆரம்பித்தாங்க. hero இருப்பார், ஹீரோவை விட villain ரஜினி வந்து நிற்கிறது, நடக்கிறது, இப்படி பார்க்குறது, இப்படி பண்ணுறது, இதை வந்து மக்கள் ரசிக்க ஆரம்பித்தது வந்து villain கேரக்டரை பெண்கள் உட்பட எல்லாரும் ரசிக்க ஆரம்பித்த ஒரு நடிகர் தான் வந்து rajinikanth. அவருடைய எழுபத்தேழு எழுபத்தி எட்டுகள்லேயே அவர் ஒரு வில்லனாக இருக்கும்போதே ஸ்ரீதேவி காதலனை கொல்லும் போதும் சரி, ஒரு கெ பரட்டையாக நடிச்சிருப்பையும் சரி, அவர் ஒரு கொலகாரனாக அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறவா நடித்த வில்லனாக இருக்கும்போது கூட, இன்னும் சொல்லப்போனால் அந்த அவர்கள் அவர் ஒரு தொடர்கதை இந்த மாதிரியான படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுஜாதாவை வந்து அப்படி கொடுமைப்படுத்துவார், சந்தேகப்படுவார். அப்போ கூட அந்த ஸ்டைலாக டையை கட்டுறது, இப்படி பார்க்கறது, குழந்தைய இப்படி தூக்கி பார்க்கறது, என்ன குழந்தை அம்மா சாயல் இல்லை அப்பா சாயல் இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்குறது, ஒரு villain தான். இதை சராசரி ஒரு villain நடிகர் கேட்கும்போது இரிட்டேட் ஆகும், படுபாவை இப்படி ஒரு பிள்ளையை கொடுமைப்படுத்துறான்னு. ஆனால் ரஜினி அதை நிற்கிறது, அப்படி பார்க்குறது, அந்த கேட்குற ஸ்டைலு, இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு அந்த கேரக்டரோட நம்ம வந்து ஒன்றிணைவோம். அந்த அளவுக்கு ஒரு villain கேரக்டரை ஸ்டைலாக செஞ்சு ரசிக்க வச்ச நடிகர்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே rajinikanth தான். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து Sathyaraj அவர்களும் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா villain கேரக்டர் ஃபஸ்ட்டு ஒரு சீன் இந்த சாட்டை இதிலலாம் அந்த கமலஹாசனுடைய படத்தில் தான் Sathyaraj அறிமுகம். சட்டம் என் கையில் இந்த மாதிரி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீன் ரெண்டு சீன் கடைசி ஃபைட் சீனில் வருவார். ஹைட்டாக இருக்கிறதுனால அந்த ஃபைட் சீனுக்கு கொடுப்பாங்க. rajinikanthோட தம்பிக்கு அந்த ஒரு இந்த மாதிரி படங்களில் தொடர்ச்சியாக வருவார் நூறாவது நாள் இதில். ஆனால் villain கேரக்டர்லேயே காமெடி பண்ணுறது, நக்கல் அடிக்கிறது, அவருடைய இடத்த தான் ஆனந்தராஜெல்லாம் பிடிச்சார். ஆனந்தராஜே ஒரு முறை சொல்லியிருக்காரு, சார்லாம் hero ஆகிட்டார், இல்லைன்னா எனக்கு அந்த இடம் கிடச்சிருக்காதுங்கிற மாதிரி. நல்லா பார்த்தீங்கன்னா சத்யராஜனுடைய villain பாதிப்பு ஆனந்தராஜ் உட்பட சில அதுக்கப்புறம் அந்த villain நடிகரிடம் அது வந்து எடுபட்டது. அதுக்கப்புறம் தன்னை முழுமையாக அந்த உடல் மொழியிலிருந்து மாற்றிக்கிட்டு ஒரு கதாநாயகன், ஒரு அண்ணன், பொறுப்புள்ள அண்ணன், குடும்ப தலைவன், மக்களுக்காக போராடுகின்ற சமூக போராளின்னு இந்த கதாபாத்திரத்துக்குள்ள அப்படியே தன்னுடைய உடல் மொழி இதில் மாற்றிக்கொண்ட நடிகர் தான் Sathyaraj. அதுக்கப்புறம் ஒரு villain இது வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாகவே இருந்து நீ villain கேரக்டர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னவர். ஆனால் அந்த சத்யராஜுமே வில்லனாக இருக்கும்போதே தனக்கான ரசிகர் வட்டத்தை வந்து உண்டு பண்ணது. அது காரணம் அந்த கொங்கு மொழியும் அந்த நக்கல் துணியும் வந்து சத்யராஜ்கிட்ட வந்து நல்லா எடுபட்டுச்சு. அது வந்து நிறைய படங்களில் பார்க்கலாம். இப்போ காக்கி சட்டை திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா தகுடு தகுடு அப்படிங்கிறதெல்லாம் ஸ்பான்டனியஸாக அந்த அந்த ஸ்பாட்டில் Sathyaraj அவர்கள் பண்ணது, அந்த சொன்ன விதம்ங்கிறது. ஒரு விஷயத்த ரெண்டு தடவை கேட்கறது, அது நல்லா பாருங்க, உன் காதில் கேட்கலையா இந்த துறேன் தகுடு தகுடு அப்படிங்கிறத, அந்த தகுடு தகுடுங்கிறத ரெண்டு முறை சொல்வதில்லை, அந்த ரெண்டு முறை சொல்கிறப்பையும் அதுக்குன்னு ஒரு ஸ்டைலோட Sathyaraj சொன்னது அது வந்து பயங்கர ஸ்டைலாக காக்கி சட்டையில் பார்க்கப்பட்டது. விக்ரம் படத்தில் வந்து அதை அப்புறம் அவனுக்கு குறி வச்சா அவளுக்கு குறி வச்சேன்னு கேட்குறது, அந்த கேட்குற தொனி. விக்ரம் படத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த சத்யராஜுடைய villain கேரக்டர் வந்து ரொம்ப பயங்கர நையாண்டி கிண்டலோடு தான் கடைசி வரையும் இருக்கும். அந்த கம்ப்யூட்டர் பாப்பான்னு கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரி வில்லனாக இருக்கும்போதே தனக்கான வந்து முத்திரையை வந்து Sathyaraj அவர்களும் பதித்தவர்கள். அதற்கு பிறகு அவர் கதாநாயகன் ஆகிவிட்டார். இப்போ அவர் hero அடுத்த லெவலுக்கு, இப்போ அவருக்கு hero அப்படின்னு அடுத்த லெவலுக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ rajinikanth அவர்களும் Sathyaraj அவர்களும் இணைவதுங்கிறது நான் ஏன் சொல்கிறேன்னா ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான பாதை இருக்குது. ரஜினியோடைய லெவலுங்கிறது வேற எங்கேயோ போயிட்டாரு, சத்யராஜும் எங்கேயோ போயிட்டாரு. இவர்கள் இருவரும் இந்த இரண்டு பேரும் இணையிறது அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு உண்மையிலே நல்ல விருந்தாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருக்குமே அப்படிப்பட்ட ஒரு ட்ராக் இருக்குது. இடையில் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி மனஸ்தாபத்தில் இருந்தாங்கங்கிற மாதிரி செய்திகள் வந்தது. பட் அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்காது. ஏன்னா ஏனென்றால் Sathyaraj அவர்களிடம் பேசும்போதும் சரி பழகும்போதும் சரி யார் மீதும் அவர் வன்மத்தை காட்டவே மாட்டார். எனக்கு அந்த நடிகரை பிடிக்காது, எனக்கு இவரை பிடிக்காது அப்படின்னு சொல்ல மாட்டார். ஆனால் Sathyaraj அவர்கள் ஒரு கடவுள் மறுப்பாளராக பெரியாரிஸ்டாக தன்னை வெளிப்படையாக காண்பித்துக் கொள்வார். அவர் பெரியாரிஸ்டா இருக்கிற காரணத்தினாலேயே அவருக்கு இந்த கூட்டத்தெல்லாம் பிடிக்காது, கடவுள் நம்பிக்கை உள்ள இந்த நடிகரை பிடிக்காதுங்கிற மாதிரி இவங்க சிண்டு முடிச்சு விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் Sathyaraj அவர்கள் தமிழ் உணர்வாளராக இருப்பதனால், அவர் பிற மாநில படங்களை நடிப்பதனால் சத்யராஜுக்கு ஒரு பிராண்ட் பண்ணி அவரை ஒதுக்கி வைக்கணும்னு பார்க்குறாங்கன்னு தான் பார்க்குறேன் ஒழிய அவர் rajinikanthுடன் எந்தவித பிரச்சனையும் பண்ணதில்லை. நீங்கள் கேட்கலாம், காவிரி பிரச்சனை ஈழ பிரச்சனையில பேசும்போது கன்னடர் மராத்தியர் தமிழருங்கிற உணர்வுல அவர் தமிழருங்கிற அரசியலை Sathyaraj முன்னெடுத்தது வந்து உண்மைதான். அதை அவர் rajinikanth அவர்களை மேடையில் வைத்துக்கொண்டே பேசினார். நான் கூட அதை நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அது வந்து அந்த இஷ்யூ பேஸ்டான பிரச்சனை தான்.
அதை தாண்டி Sathyaraj உக்கும் rajinikanthுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பொது மேடையில் சந்திப்பதிலேயோ பேசுவதிலேயோ கிடையாது. அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வரல. இப்போ சிவாஜி படத்தில் ஏன் Sathyaraj நடிக்கலை? Sathyaraj வந்து கேட்டாங்க, அந்த சுமன் கேரக்டருக்கு அவர் தான் villain ஆக இருந்தால் அவருக்கு நல்லா இருக்கும், ஒரு கமையாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஆனால் Sathyaraj முடியாதுன்ட்டார். ஏன்னா அவர் எண்பத்தாறுக்கு அப்புறமே villain ஆக நடிக்கலை. நல்லா கவனிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட அந்த விக்ரம் படமும் அந்த கடலோர கவிதைகள்லாம் ஒரே காலகட்டம்னு நினைக்கிறேன். அந்த எண்பத்தாறு ஒரு மாதம் அந்த கேப்பில் தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்பயே அவர் வந்து அந்த villain கேரக்டரை தயங்கினாருன்னு சொல்லுவாங்க. அந்த விக்ரம் படத்தில் அது கமலஹாசனுக்காக நடித்ததுங்கிற மாதிரியான கான்செப்ட் தான். கிட்டத்தட்ட அவர் hero மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார். ஏன்னா அப்பயே கடலோர கவிதைகள் கடலோர கவிதைகள்லாம் அவருடைய villain ரேஞ்சிலேருந்து அப்படியே ஒரு அப்பாவி இளைஞன் கதாநாயகன் ஒரு முரட்டு hero ங்கிற மாதிரி வந்துட்டார். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வேதம் இது எல்லாமே அவர் கதாநாயகன்கிற கான்செப்டுக்குள்ளே முழுசாக வந்து வந்துட்டார். அதுக்கப்புறமே அவர் villain கேரக்டர் எடுத்துக்கல. ஸோ அமைதிப்படையில் கூட மணிவண்ணன்ட்ட கேட்டாராம், இதில் main character Sathyaraj villain character தான், hero கேரக்டரோட villain கேரக்டர் தான் பேசப்படும். இவ்வளோ தூரம் நான் வந்துட்டேன், ஒரு மாதிரி ஒரு hero வாக எமர்ஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் திருப்பியும் அந்த பழைய villain டோன் அந்த மாதிரிலாம் நான் போகணுமா, ஒரு villain மாதிரி திருப்பி மக்கள்கிட்ட என்னை காமிச்சிக்கணுமான்னு Sathyaraj பேசினதாலாம் தகவல் உண்டு. ஸோ அவர் villain கேரக்டர் அதுக்கப்புறம் வேணான்னு நினச்சிருக்காரு, நம்ம அடுத்த ஸ்டேஜ் வந்துட்டோம் அப்படின்னு. அதனால தான் சிவாஜி படத்தில் அவர் வேணான் villain கேரக்டர் வேணாம் அப்படிங்கிற மாதிரி Sathyaraj தவிர்த்திருப்பார். இருந்தாலும் நம்ம அந்த சினிமாவில் என்னெல்லாம் சொல்லுவாங்க, ரஜினிக்கு ரஜினி இந்த கர்நாடகம் கர்நாடகா பிரச்சனை இதுலலாம் இவருக்கு இந்த தமிழ் உணர்வு கொண்ட Sathyaraj உக்கு பிரச்சனை, அதனால் ரஜினியை எதிரியாக பார்க்குறாரா, ஈழ பிரச்சனையில எதிரியாக பார்க்குறாரா, அப்புறம் ஆன்மீக அரசியல், அவர் கடவுள் நம்பிக்கையாளர், இவர் நாத்திகர், இதன் இதெல்லாம் அப்படியே ஒரு சுவாரஸ்யத்துக்கு அப்படியே இட்டுக்கட்டி இட்டுக்கட்டி பேசுகிறாங்களே ஒழிய தனிப்பட்ட முறையில் rajinikanthுக்கும் Sathyarajுக்கும் எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை. Sathyarajும் அப்படி காண்பித்துக் கொள்வது கிடையாது, rajinikanthகிட்டையும் அந்த பண்பு கிடையாது. யாரையும் வன்மம் பிடிச்சி எதிரியாக பார்த்து இவங்களை ஃபீல்ட் அவுட் பண்ணணுங்கிற எண்ணம் வந்து rajinikanthுக்கு ஒருபோதுமே கிடையாது. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், rajinikanth அவர்கள் வந்து தொண்ணூற்றி ஆறு எலெக்ஷனில் திமுக மூப்பனார் கூட்டணியை ஆதரிக்கிறாங்க. மனோரமா வந்து அப்போ ஜெயலலிதாவை ஆதரித்துக்கிறாங்க. அப்போ rajinikanthை அவன் இவன்லாம் விமர்சனம் பண்ணிடுறாங்க. ஆனால் தொண்ணூற்றி ஆறில் மிகப்பெரிய வெற்றியை திமுக கூட்டணி பெற்ற பிறகு, ஜெயலலிதா படுதோல்வி அடைந்த பிறகு தன்னை எதிர்த்த மனோரமாவை கூப்பிட்டு அருணாச்சலம் படத்தில் வாய்ப்பு கொடுத்தவர் rajinikanth. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மனோரமாவுக்கு ரெண்டு வணக்கம் சொல்லுவார். மனோரமா வரும்போதெல்லாம் தேட்டரில் கத்துவாங்க. தொண்ணூற்றி ஆறில் அந்த படம் வரும்போது மனோரமாவை பார்க்கும்போதெல்லாம் வணக்கம் வைப்பார் ரஜினி, இவங்க பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நான் பகையாக நினைக்கல ஆட்சியை, மனோரமா வந்து என்னை திட்டினாலும் நான் அவங்கள நான் வந்து எதிரியாக பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த பண்பு வந்து உண்டு. அது மட்டும் இல்லை, பலர் அவரை விமர்சனம் பண்ணாலும் அவர்களோட நட்பு பாராட்டுவதான் rajinikanth விரும்புவார். அவர் யாரையும் விமர்சனம் பண்ணி பேச மாட்டார். அது அவருடைய இயல்பாகவே இருக்குது. பாமக rajinikanth சண்டை வந்தது, மிகப்பெரிய சண்டை வந்தது. ஆனால் அன்புமணி அவர்கள் வந்து அவர் பொண்ணு திருமணம் இதெல்லாம் போய் அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிட்டார். அதுக்கப்புறம் நான் இனிமேல் சிகரெட் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே நான் இனிமேல் சிகரெட் குடிக்க மாட்டேன்னு சந்திரமுகி படத்துலேருந்து பபுள் கம்மை தூக்கி போட்டார். சிகரெட்டை பிடிக்கல அவர். அதுக்கப்புறம் அவர் சிகரெட் பிடிக்கல. அதுக்கப்புறம் பேட்டையில் கூட சிகரெட் குடிக்கிற மாதிரி ஒரு காட்சி வந்தால் கூட உடம்புக்கு கெடுதி, யாரும் குடிக்காதீங்கன்னு அட்வைஸ் பண்ணால் தான் குடிப்பார்.
ஸோ பாமகவோட ஒரு சண்டையா உடனே காம்ப்ரமைஸ் ஆகணும் அப்படிதான் அவர் யோசிப்பார். ஏன்னா Sathyaraj rajinikanthுக்கும் அப்படி ஒரு சண்டை நடந்ததே கிடையாது, ரஜி சண்டை நடந்ததே கிடையாது. ஆனால் பாமகவுக்கும் ரஜினிக்கும் மிகப்பெரிய சண்டையெல்லாம் நடந்தது ஏழு தேர்தலை முன்னிட்டு. அப்பேற்பட்ட ப பாமகவுடனே நட்பு வேணும் அப்படிங்கிறப்ப அவங்க அவங்கள வந்து நட்பாக தான் அவர் பார்த்தாரு rajinikanth. அதே போல் கடைசியில் ஜெயலலிதாவை எதிர்த்தார் ரஜினிங்கிறது உண்மைதான் தொண்ணூற்றி ஆறில். ஆனால் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முறை ஒரு விழாவில் வந்து ட்ரிபிள் we தைரியமான லட்சுமி வீரப்பனை இது பண்ணிட்டாங்க, திருட்டு we CD ஒழிச்சிட்டாங்க, வீராணம் கொண்டு வந்துட்டாங்க, ட்ரிபிள் we தைரிய லட்சுமின்னு மேடையில் பாராட்டினார். அப்போ ஒரு வகையில் பார்த்தா தனக்கு எதிரிகள் வேணாம், தான் யாரையும் எதிரியாக நினைக்கலைங்கிற மனநிலை உடையவர் தான் rajinikanth. rajinikanthுடன் அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரையும் எதிரியாக சித்தரிச்சிருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கும் ரஜினிக்கு ஆகாது, Sathyarajுக்கு ரஜினிக்கு ஆகாது, ஜெயலலிதாவுக்கும் ரஜினிக்கு ஆகாது, ராமதாஸுக்கும் ரஜினிக்கு ஆகாது. ஆனால் வரலாறு நெடுகிலும் பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர்களுடன் இவர் ராசியாக இருப்பார், அவர்களை இவர் புகழ்ந்திருப்பார், ஒரே மேடையில் ஒருவரை ஒருவர் வாழ்த்தியிருப்பாங்க. இப்படி தான் அது முடிவு போயிருக்கும். ஸோ அவர்களுடன் ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரஜினி Sathyarajுக்கு இடையில சண்டையே நடந்தது இல்லைங்கிறது தான் உண்மை. Sathyaraj ஒரு கடவுள் மறுப்பாளர், பெரியாரிய சிந்தனையாளர், தமிழின உணர்வாளர். rajinikanth வந்து ஒரு ஆன்மீக அரசியலை பேசுகிறவர். அதனால் இவர்கள் ரெண்டு பேருக்கும் கொள்கை முரண்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. மராத்தியர், கன்னடர், தமிழர் இந்த இஷ்யூவெல்லாம் வச்சு பேசுகிறாங்களே ஒழிய தனிப்பட்ட முறையில் rajinikanth மீது Sathyaraj அவர்கள் பாசமுடையவர் தான். ஒரு முறை கூட வன்மம் கொண்டு அவர் பேசியது கிடையாது. தனிப்பட்ட முறையில் Sathyaraj பேசியிருக்கேன், அவர் பொதுமேடையில் பேசியதும் கேட்டிருக்கேன். அவர் ஒருபோதும் எந்த நடிகர் குறித்தும் வன்மத்துடன் பேசுறது, எல்லார் குறித்தும் ரொம்ப மரியாதையுடன் பார்க்கக்கூடியவர். rajinikanth அவர்களும் அப்படித்தான். எந்த நடிகரையும் எந்த இயக்குனரையும் எந்த அரசியல்வாதியும் முரண்பாடுகள் இருந்தாலும் அதை கடந்து அவர் நேசிப்பார், அவர்கள் மீது மரியாதை வைத்திருப்பது தான் ரஜினியுடைய ஒரு கேரக்டராகவும் அவருடைய தனித்துவமாகவுமே இருக்கு. பாபா படத்தில் அது எப்படி பெரியார் ராஜாஜியா மாறினாரு அப்படின்னு திராவிட கழகத்திலிருந்து ஒரு குரல் வந்தவுடன் உடனே படத்தில் அந்த வரி வராது அப்படின்னு திராவிட கழக தலைவர் ஆசிரியருக்கு ஃபோன் பண்ணி பேசி அந்த பிரச்சனையை முடித்து வைத்தவர் rajinikanth. அதுக்கப்புறம் புத்தகங்கள், பெரியார் புத்தகங்கள்லாம் போயஸ் தோட்டத்துக்கு rajinikanthுக்கு வந்து திராவிட கழகத்திலேருந்து கொடுத்து விட்டாங்க. அவர் வந்து திராவிட கழகத்துடன் அவர் மோதிக்கணும் முட்டிக்கணும்னு அவர் என்னைக்கும் நினைச்சதே இல்லை. இத்தனைக்கு முரண்பாடு இருந்தது கூட ஒன்று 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 நான் உடனே அந்த பாட்டு வரி எடுத்துடுறேன், நான் ஆடியோவில் ஒன்றும் செய்ய முடியாது, பாட்டு அது வந்துடும், தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதமாக தான் முடிச்சிருக்காரு. பாட்டல் வரி எழுதினவர் வாலியாக இருக்கலாம், இருந்தாலும் rajinikanth வந்து உடனே அதை சரி செய்தார். திராவிட கழகத்தோடு நம்ம மோதக்கூடாது அப்படிங்கிறது உண்டு. இப்போ கலைஞருடைய அந்த நினைவிட நிகழ்ச்சியில் கூட திராவிட கழக தலைவரும் இவரும் ஒரே பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருந்தாங்கிறத எல்லாரும் ஆச்சரியமாக பேசுனாங்க. ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை, திராவிட கழக தலைவருடன் நல்ல நட்புடன் தான் எப்போதுமே rajinikanth இருக்க விரும்புகிறார், இருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஸோ அவருடைய தனிப்பட்ட சில கொள்கைகள் அடிப்படையில் அவர் ஒரு வலதுசாரியாக இருக்கிறாரே, ஆன்மீக அரசியல் பேசுகிறாரேன்னு இங்கே உள்ள திராவிட இயக்க உணர்வாளர்களுக்கு ஒரு வருத்தமும் ஒரு முரண்பாடு இருக்கே ஒழிய தனிப்பட்ட நபர்களாக எந்த தலைவருடனும் rajinikanth வந்து முரண்பட்டதே கிடையாது, யாரையும் விமர்சனம் பண்ணதும் கிடையாது. அப்படி வந்த ஒரு கடுமையான விமர்சனம்னா ஜெயலலிதா, ராமதாஸ், பாமக தலைவர் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னா அந்த பாமக தலைவர் மருத்துவர் ராமதாஸையும் அவர் சமாதானம் ஆயிட்டாரு, ஜெயலலிதா அம்மையாரையும் பாராட்டி அவர் பேசிட்டாருங்கிறது தான் நம்ம வரலாற்றில் இருக்குது. இது ஒன்று நான் கற்பனையாக சொல்ல உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் rajinikanth Sathyaraj மிஸ்டர் பாரத்துக்கு பிறகு சேர்றாங்கன்னு நினைக்கிறேன். Sathyaraj ரஜ rajinikanth காம்பினேஷனில் ஒரு சிறப்பு சொல்கிறேன். கமலஹாசனுடன் Sathyaraj நடித்த அனைத்து படங்களும் villain படம் தான். அதில் அவர் தனித்துவமாக இருந்தார். ஆனால் ரஜினியோடு நடித்த அந்த மிஸ்டர் பாரத் இருக்குது பார்த்தீங்களா, இந்த படத்தில் அவர் வில்லனாக இருந்தாலும் Sathyaraj ஐ மையப்படுத்தி தான் கதை. Sathyaraj உக்கு பாடம் கற்பிப்பது தான் rajinikanth இனுடைய குரலாக இருக்கும். எடுத்த சபதம், அதாவது அவங்க அம்மா கொடுத்த சபதத்தை Sathyaraj முன்னாடி, Sathyaraj வந்து rajinikanth ஓட அப்பா. ஸோ Sathyaraj வந்து இதில் villain மட்டும் இல்லை, கதையை நகர்த்துகின்ற மையப்புள்ளியாகவுமே மிஸ்டர் பாரத்தில் இருப்பார். ஸோ கமலஹாசனுக்கு வில்லனாக நடித்த Sathyaraj வந்து மிஸ்டர் பாரத்தில் கிட்டத்தட்ட இணையான கேரக்டர் தான். கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு எண்பத்தாறு காலகட்டத்தில் வந்த படம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் மிஸ்டர் பாரத். அது வந்து rajinikanth Sathyaraj ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான கதையாக ஒரு ரோலாக அமைஞ்சு போச்சு ரெண்டு பேருடைய கேரக்டர். அதோடு நல்லா கவனிச்சு பாருங்கள், வில்லனாகவே இருந்தாலும் Sathyaraj உக்கான அந்த பாட்டுங்கிறது பயங்கரமான ஃபேமஸ். ரஜினிக்கும் அது நல்ல முக்கியத்துவம், Sathyaraj உக்கும் நல்ல முக்கியத்துவம். அந்த என்னம்மா கண்ணு அப்படிங்கிறது அது Sathyaraj உக்கு இன்றைக்கி வரையும் பிராண்ட் ஆயிருச்சு. அந்த என்னம்மா கண்ணு சௌகியமா அப்படிங்கிறது வந்து Sathyaraj கேட்குற டோனில் இன்றைக்கி வரைக்கும் அது இதாயிருச்சு. ஸோ ரஜினி Sathyaraj மீண்டும் இணையிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல கமர்ஷியல் ட்ரீட்டாக இருக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் Sathyaraj ரசிகர்களுக்கும். ரெண்டு பேருக்குமே கெமிஸ்ட்ரியும் நல்லா இருக்கும். ரெண்டு பேருமே அந்த சொன்ன பாதைங்கிறது ஒரே மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இவர்கள் இத்தனை ஆண்டுகளாக ஏன் சேரவில்லை அப்படிங்கிற கேள்விக்கு ரெண்டு பேருக்கும் முரண் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு உண்மை இல்லைங்கிறதா என்னுடைய பார்வை. Sathyaraj அப்படி எதிரியாக ரஜினியை பார்க்கல, ரஜினி அவர்களும் Sathyaraj ஐ எதிரியாக பார்த்ததில்ல, வாய்ப்பு அமையலை. ஏன்னா இவர் வில்லனாக நடிக்க மாட்டார். rajinikanth படத்தில் நடிக்கணும்னா அவருக்கு இணையான கேரக்டர் தான் வர மாதிரி இருக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் Sathyaraj ஒரு hero வாக நடிச்சிட்டு இருக்கிற மாதிரி அப்படி கே வருமா? அப்படி வராது. ஸோ இப்போ தான் வந்திருக்கு, அதுக்கான காலம் இப்போது தான் கணிந்து வந்திருக்கிறது. சிவாஜி படத்தில் villain கேரக்டர்னால அதை மறுத்திருக்காரு. இப்போ அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர்னால Sathyaraj ஒப்புக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நம்ம இந்த coolie படத்தில் ரஜினி மட்டும் இல்லை Sathyaraj உம் இருப்பதனால ஒரு டபுள் ட்ரீட் ரசிகர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கூடுதல் எதிர்பார்ப்பை இந்த படத்தை குறித்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நாம் அதை புரிஞ்சுக்கிறோம். இது போன்ற பல்வேறு cinema செய்திகள், cinema குறித்த உரையாடல்கள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள செய்திகள், பேசப்பட வேண்டிய செய்திகள்னு பல்வேறு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஜீவா cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தான். நன்றி.